தினத்துடன் அந்த வாரத்தினுடைய நாற்பத்தி ஓராவது ஆண்டு நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது முதல் நிகழ்வாக அகவணக்கத்துடன் இன்றைய நாள் நினைவந்த நாட்களில் ஆரம்பம் கருப்பு ஜூலை என்னும் இன வழிப்பு அரங்கேற்றப்பட்டு நாற்பத்தொராவது நினைவேந்தலினுடைய இந்த வாரத்திலே இன்று நாங்கள் இன்று சந்தித்து கொண்டிருக்கிறோம் பல்கலைக்கழக மாணவர்களாக இந்த சம நேரத்தில் தமிழர் தாயகத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழின படுகொலை நிகழ்த்தப்பட்டு பதினைந்தாவது வருடம் தற்பொழுது இது போன்ற நினைவேந்தல்களை மாணவர்கள் மத்தியிலே நாங்கள் முன்னெடுப்பது என்பது நமக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் படத்தலினுடைய ஒரு அங்கம் மாணவர்களாக எங்களால் இயலுமான ஒரு செயற்பாடு நாங்கள் மிக பாரிய அளவிலே ஒரு விடயங்களை செய்ய விட முடியாவிட்ட அந்த சிறு சிறு நினைவேந்தல்கள் கூட எங்களுடைய எங்களுடைய மக்களுடைய எமது பலிகளையும் எமது மக்களினுடைய வரலாறுகளையும் அரசியல் படுத்தி மக்களை அணி திரட்டுவதற்கு ஏதோ ஒரு வகையிலே பயன்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன அதே நேரத்தில் ஒவ்வொரு நினைவேந்தல்களிலும் சரி மாணவர்கள் நாங்கள் இத்தனை பேர் இந்த இடத்திலே திரண்டு ஒவ்வொரு தடவையும் தவறாமல் அன்னை பூமதி முதல் கொண்டு அண்ணன் திலீபன் வரை அனைவருடைய நினைவேந்தல்களையுமே செய்து கொண்டிருக்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்றையும் சரிவர உணர வேண்டிய ஒரு காலத்தில் தற்பொழுது இருக்கிறோம் எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய இதுபோன்ற நினைவேந்தல்களை எம்மை அடக்கக்கூடிய ஸ்ரீலங்காவினுடைய அரச பயங்கரவாதம் இவற்றை தனியே அஞ்சலித்து விட்டு போகின்ற அல்லது அழுதுவிட்டு விட்டு போகின்ற ஒரு நிகழ்வுகளாக மாற்றுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு உண்மையையும் மறக்க முடியாது அண்மையில் கூட அவதானிக்கலாம் மே பதினெட்டு நினைவேந்தல்களை கூட ஸ்ரீலங்கா அரசாங்கம் அனுஷ்டிப்பதற்கு ஏதோ ஒரு வழியிலே அனுமதிக்கிறது அதை ஒரு அழுது விட்டு போகின்ற ஒரு நிகழ்வாக மட்டும்தான் அது அங்கீகரிப்பதற்கு அது தயாராக இருக்கிறதே தவிர இந்த இனப்படுகொலையிலே அல்ல அதாவது ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திரத்துக்கு முதல் தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இனவழிப்பிலே மக்களுக்கு நடந்த அந்த கொடூரங்கள் தொடர்பில் அந்த கொடூரங்களிலே மக்களுக்கு இடைக்கப்பட்டவை தொடர்பிலே பொறுப்பு கூறுவதற்கோ அல்லது அந்த மக்களுக்கான பரிகார நீதி தொடர்பிலே பேசுவதற்கோ ஸ்ரீலங்கா அரசோ அல்லது அனைத்துலக சமூகங்களோ தயாராக இல்லை அவை வெறுமெனவே இவற்றை ஒரு நினைவேந்தி விட்டு அழுதுவிட்டு போகின்ற ஒரு நாளாக மாற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கின்றன மாணவர்களாக இதில் இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த சமூக பொறுப்பை நாங்கள் உணர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது இந்த தமிழ் தேசிய பரப்பிலே இவற்றை ஒரு செயற்பாட்டு தளத்திலே இன்னமும் இவற்றினுடைய வடிவங்களிலே இருக்கக்கூடிய மாறுதல்களை இன்னமும் உட்புகுத்தி நாங்கள் இவற்றை முன்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை நமக்கு முன்னால் இருக்கிறது அதிலும் குறிப்பாக தற்பொழுது தமிழர் தாயகத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலங்களினுடைய அளவு என்பது தற்பொழுது அதிகமாகத்தான் இருக்கிறது எந்த இடத்திலுமே நாங்கள் நம்பக்கூடிய இந்த அரசியல் எமது மக்களையோ எமது மண்ணையோ காப்பாற்றுவதாக தெரியவில்லை நாங்களும் அவை தொடர்பிலே ஒரு போதிய கரிசனையோ அக்கறையோ அல்லது விழிப்புணர்வோ இல்லாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறோம் நாம் அனைவரும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பார்க்க வேண்டும் எம்மை நாமளே மேலாய்வு செய்து கொள்ள தவறுவமாக இருந்தால் நாங்கள் எம் எமக்கே இருக்கக்கூடிய குறைகளை பேச தவறுவமாக இருந்தால் நாங்கள் இப்படியே தான் இருக்க போகிறோம் ஆகவே எமது மண்ணிலே இருக்கக்கூடிய இதுபோன்ற பிரச்சினைகள் பிரச்சனைகள் என்ன என்பதை எம்மோடு படிக்கக்கூடிய சக மாணவர்களுக்கு கடத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது ஏனென்றால் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் கற்றும் எம்மால் அனைத்து மாணவர்களையும் அரசியல் படுத்தி அணிதிரட்ட முடியவில்லை என்கின்ற ஒரு கவலைக்குரிய விடியத்தை நாங்கள் இந்த இடத்தில் சொல்ல வேண்டும் அதாவது நாங்கள் எம்மை நாமளே அரசியல் படுத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அதிலும் குறிப்பா சிறிலங்கா அரசாங்கம் வந்து இப்ப என்ன மாதிரியான விஷயங்கள்ல வந்து கூடுதலா கவனம் செலுத்து நாட்டம் செலுத்தா ஒரு பிரச்சனைய நாங்கள் இங்க முன்வைக்கிறோம் என்று சொன்னா அந்த பிரச்சனைகளுடைய மறுப்பை பேசுது அது ஒரு மறுப்பை பேசுறது ஒரு விதமான அரசியல் அந்த மறுப்போட சேர்த்து அந்த பிரச்சனை தனக்கும் இருக்குது தென்பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கும் இருக்குது என்று சொல்லக்க அது இன்னும் ஒரு விதமான ஒரு அரசியல் காணாமலாக்கப்பட்ட மக்கள் இந்த மண்ணில இருக்கிறார்கள் என்று சொன்னா காணாமலாக்கப்பட்ட மக்கள் சிங்கள மக்கள் மத்தியிலும் இருக்கிறார்கள் என்று சொல்லிக்க எங்களுடைய அந்த கோரிக்கையினுடைய வீரியத்தை வந்து அது குறைக்குது அரசியல் கைதிகள் இங்கே இருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு ஒரு பதில் அங்கு கொண்ட வெப்பினம் போர்க்குற்றம் அவர்கள் செய்தோம் என்று சொன்னால் எங்கள் தரப்பிலும் ஒரு குற்றச்சாட்டை வெப்பினம் அப்படி என்று சொல்லிக்க வந்து நாங்கள் ஒன்றை கேட்கறது இல்லை அல்லது எங்களுடைய கோரிக்கைகளுடைய வீரியம் வந்து தொடர்ச்சியாக குறைக்க குறைக்கிறது இல்லை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ந்து மும்முரமாக தான் இருக்குது அண்மை காலமாக கூட தமிழ் மக்கள் மத்தியில் கதாநாயகர் வீடங்களோட சில பேர் இங்கே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் முன்னிறுத்தப்படுகிறோம் அது என்னத்துக்கான அதனுடைய ஒரு நோக்கம் என்னென்று சொன்னால் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு திடசித்தமான ஒரு மன உறுதியான தலைவர்கள் இந்த மண்ணில் உருவாகிறதுக்கு இந்த மக்கள்கிட்ட இல்லை என்றதை காட்டுறதுக்கு தான் தோல்வி மனு எங்கள்கிட்ட எங்கள் எங்களுக்குள்ளேயே உருவாக்குறது தான் இன்றைக்கு சுத்தம் முடிஞ்சு வருஷம் வருஷமாகுது நாங்கள் இன்னமும் மீளடிச்சு கொள்ளவே இயலாம நினைக்கிறோம் முதல் முதலிருந்து அதே மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ள தொடர்ச்சியாக இருக்கிறோம் இன்னும் அடுத்த ஸ்டெப்பை கூட நாங்கள் நகர்த்தேல திருப்பி திருப்பி எங்களை ஒரு தோல்வி மனோநிலைகளில் வைக்கிறதுலேயே ஸ்ரீலங்கா அரசாங்கம் தவ குறியாகத்தான் இருக்குது அதுக்காக தான் இந்த படைத்தரப்புகள் இந்த மண்ணில் நிலபுறதா இருந்தாலும் சரி இந்த பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக இராணுவ மயமாக்கம் இருந்தாலும் சரி ஏன் உழவு பிரிவுகளினுடைய செல்வாக்கு இங்கே இருக்கிறதா இருந்தாலும் சரி சிஐடி எல்லாத்தையும் ஏன் முந்திர முதல்தான் சிஐடி வழியாளர் நின்று பார்க்க வேண்டிய தேவை இருக்குது ஆனால் இப்போ சிஐடி எங்களுக்கு பின்னைக்கு எங்களோட நிலலாக இருக்கும் எங்களோட மாணவர்கள்லையே விலக்கு வாங்கி வச்சிருக்கிற வளமை இருக்குது அதை ஒப்புக்கொள்ளணும் அதை நாங்கள் பேச வேண்டிய தேவை இருக்குது இதுகள் எல்லாமே பேசாமையும் அது அதே நடக்குது எங்களை தொடர்ச்சியா உதிரிகளாக்குறதுக்கு தான் இவ்வளவு இப்படியான செயற்பாடுகள் இங்கே நடக்குது என்றதை இது போன்ற அந்த நினைவு நாட்களில் வந்து நாங்கள் ஒரு கதை மீள பார்க்க வேணும் ஏனென்றால் எங்களுக்கு பின்னுக்கு நடக்கிற அரசியல்களை நாங்க பேசாம தனிய நினைவேந்தல்களை மட்டும் நாங்கள் செய்ய ஊக்குவிக்கப்படுவோமா இருந்தா தொடர்ச்சியா அரசியல் பிழைத்த மக்களாக்கப்பட்டு தான் இருப்பேன் எந்த இடத்துலையும் முன்னோக்கி எங்களுடைய அரசியல் பயணப்படாது என்ற இந்த கூட நேரத்தில் கூறி நன்றி அடுத்ததாக மலரஞ்சலியில் செலுத்தி गुन्हेकर गुन्हेकर नगर रोड वदली फाग Yeah

okay